கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. சுகமாயிருக்கிறீர்களா? சுகமாய் இருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த தின தியானத்தின் மூலமாய் உங்களோடு தொடர்பு கொள்ள கிருபை செய்த தேவாதி தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளில் தின தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்ப ஐம்பத்தி ஏழு. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆமென். இந்த வசனத்தின் பிற்பகுதி ஜெயம் கொடுக்கிற தேவன். அல்லேலூயா. நம்முடைய தேவன் யாருன்னு சொன்னால் சுகமளிக்கிறவர், ஆறுதல் கொடுக்கிறவர், சமாதானம் கொடுக்கிறவர், அன்பை கொடுக்கிறவர், அடிக்கிட்டே போகலாம். அதற்கு மேலாக ஜெயம் கொடுக்கிற தேவன். அல்லேலூயா. ஏனென்றால் அவர் மரணத்தின் மீதும் சாத்தான் மீதும் ஜெயம் பெற்றவர். சாத்தான் அவரை மரித்து அப்படியே தொடர்ந்து மரணத்திலே இருக்கணும்னு சொல்லி அவன் போட்ட திட்டம் பலிக்கலை. மூன்றாம் நாள் வெற்றி வேந்தராய் உயிரோடு எழுந்தார். அவர் தான் நமக்குள்ளே இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே தான் சொல்றார், நமக்கு அவர் ஜெயம் கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் எப்படி ஜெயம் பெற்றாரோ அதே போல் அவருடைய பிள்ளைகளுக்கும் அவர் ஜெயம் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாக இருக்கணும், அதான் கண்டிஷன், நிபந்தனை. அவருடைய பிள்ளைகளாக இருக்கும்போது அவர் நமக்காக ஜெயத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். உதாரணத்துக்கு தாவீது கர்த்தரோடு இருந்தான். அவன் செய்ததெல்லாம் வாய்த்தது. அங்கே கோலியாத்தை ஜெயிக்க முடியல இஸ்ரவேல் ஜனங்களால், சவுல் ராஜாவால் முடியல. ஆனால் சாதாரண ஒரு ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதுனால கோலியாத்தை ஜெயிக்க முடிந்தது. அந்த ஜெயத்தை கொடுத்தவர் ஆண்டவர். அல்லேலூயா. ஆகவே தாவீதுக்கு மாத்திரமல்ல, அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், அவரை பின்பற்றுகிற யாவருக்கும் அவர் ஜெயித்து கொடுக்கிறவர். அவர் நேற்றும் என்றும் என்றும் மாறாதவர், பட்சபாதம் இல்லாதவர். ஆகவே ஜெயம் கொடுக்கிற அவரை பிடித்து கொண்டு அவருடைய அடிச்சுவட்டிலே அவருடைய பாதையிலே நடப்போம். தொடர்ந்து நமக்கு அவர் ஜெயத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அந்த விசுவாசம் கர்த்தர் மேலே இருக்கணும். அந்த விசுவாசம் ஆண்டவருடைய வார்த்தை மேலே இருக்கணும். அப்படி இருக்கும்போது நமக்கு தொடர்ந்து ஜெயத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆகவே அவரை பின்பற்றுவோம், வசனத்துக்கு கீழ்ப்படிவோம், வாசிப்போம், தியானிப்போம், ஜெயம் பெறுவோம். ஜெபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. உற்சாகமான பூஸ்டான வார்த்தைக்காக நன்றி. நீர் எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிறவராக இருக்கிறபடினாலே இந்த ஜெயத்தை பெற்றுக்கொள்வதற்கு உம்முடைய பிள்ளையாய் வாழ உதவி. தொடர்ந்து உம்முடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து ஒவ்வொரு நாளும் அந்த வசனத்தை தியானிக்கிற பிள்ளைகளாக வாழ உதவி. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.